வேலூர். வாங்க செல்வகுமார், thank you so much. உங்கள் பெயர், உங்கள் ஊர்? சிவா, என் பேர் கனிமொழி, நான் சென்னை. சிஸ்டர் திருஷ்டி சுற்றி போடுங்க. சரி சரி ராஜாமணி. நான் உங்களை லைவ் போட்டேன் மேடம். என் பேர் கண்ணன். லைக் போட்டிங்களா? Thank you so much Kannan. எல்லாருமே லைக்கு போட்டு கமெண்ட் போடுங்க. ராம்ராஜ், I love you darling. Hi, how are you? Jayakumar, நல்லா இருக்கிறேன், சாப்பிட்டேன் ஜெயக்குமார். பழனி பழனியப்பன் ஹாய். இல்லை ஹாய். நெல்லை பாண்டியன் ஹாய். பாண்டியன், சென்னையில் எங்கே இருக்கிறீங்க? தாம்பரம்பா. கார்த்தி அக்கா, உங்கள் ஃப்ரம் சொல்லுங்கள். சென்னைப்பா. கனி வந்துட்டேன் கனி. வெங்கி வாங்க வெங்கி. கனி பாப்பா, நான் வந்துட்டேன். ஊர்லேருந்து நினைக்குத்தான். இன்னைக்கு தான் வந்தீங்களா? சரி சரி பழனிசாமி, சாப்பிட்டீங்களா? மனசு சரியில்லை ஹாய். எங்கே ஆளே காணோம், மனசு சரியில்லை. சென்னையில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அக்கா? கணபதி, நான் தாம்பரங்க. கோட்டீஸ்வரன் பாலா, உங்கள் அம்மா. கனிமொழி, நீங்கள் ஐஸ்வர்யா என்னது அரசியல்லையா இருக்கிறீங்களா? ஆமாம், அரசியலில் இருக்கிறேன். திரும்புகிறேன் ஊரிலிருந்து இன்னைக்கு சென்னைக்கு பைபாஸ். அப்படியா? பஸ்ஸில் மறுபடியும் ட்ராவலா? தினேஷ்குமார், உங்கள் அம்மா தான் லூசுக்கோ. கிருஷ்ணமூர்த்தி ஓகே, லவ் you அக்கா. ஒத்த ரோசா, ஆமாம் வாங்க டபுள் ரோசா. கார்த்திக், உங்கள் அம்மாவா? நான் என்னையா பண்ணேன்? ருத்ரா, ஹே தினேஷ், ஒன்றும் இல்லை, அது வேற. தினேஷ் என்னாச்சு தம்பி? இல்லை இல்லை, தினேஷ்குமார் கமெண்ட் ரீப்ளே கொடுத்தல அதுக்கு. உங்களுக்கு லைக் போட்டாச்சு கனிமா. Thank you Krishnamurthy. நலமா? நல்லா இருக்கிறேன் ஜோஸ். வணக்கம் பாட்டி. வா பாட்டி, வந்தவொடனே பாட்டியா பாட்டி. எப்பா லைக் போடுங்கப்பா. நேற்று கூட வந்து எனக்கு கடுப்பாயிடுச்சு. ராஜா இப்படி இப்படி ஆம்பளைன்னா உங்கள் அம்மா கிட்ட கேளு. அதே ஒரு டிஸ்ட்ரிக்ட் மயக்கம் என்ன? ஹாய் கருவாச்சி, வாங்க சக்க சவப்பேனுக்கிறவங்களே. நிதின் ஜெய் காளி, இன்னைக்கு எதுக்கு இந்த கோமாளி வேஷம்? ஆமாம், உனக்கு கோமாளி வேஷம் மாதிரி தான் இருக்கும். மச்சி நான் தான். ஏ பழனி வா பழனி. ஹாய், இரவு வணக்கம். கால் பாய் ஹாய். எக்ஸீடு எர்ஃபிக்னி உங்கள் அம்மா இளநீ டிஎம்கே கட்சியா? ஏன்பா பேர் வச்சிருந்தாக்கா இந்த கட்சி தானா? ஹாய் கனி, பார்த்து 10 ஹவர்ஸ் ஆச்சு, எப்படி இருக்கிறீங்க? மனோஜ், 10 மணி நேரம் ஆயிடுச்சா? நான் அப்படியே எண்ணிட்டே இருக்கிற போலக்குது, நோட் பண்ணிகிட்டே இருக்கிற போலக்குது. குரு கட்டச்சிலாம் இங்கே வேணாம் ப்ரோ. இந்த வேஷத்தில் அப்படியே அருக்காணி மாதிரி இருக்கீங்க. ஏ ஆமா, இங்க பாரு. வழி தேடி செல்லும் வானத்து பூச்சியும் இன்று விழி தேடி வந்து விழுந்தடித்து வீயே உன்னை சேலையை கண்ட பின்பு. பூவானன் வாங்க தமிழ் எங்க மோஜு பக்கம் ஆளே காணோம். எக்ஸ்பிளைன் ஐடி பேர் பாருங்க, ஐ செல்லம் I love you. கனி சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன உங்கள் வீட்டில் ஸ்பெஷல்? எங்கள் வீட்டில் சாம்பார் இன்னைக்கு, வேறு ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. ஊர்லேருந்து வந்தேன்னா அதனால் ஒன்றும் எடுக்க முடியல, அதனால் இன்னைக்கு எதுவும் இல்லை. அப்படியா? இன்னைக்கு சிக்கன் குழம்புங்க எங்கள் வீட்டில். ஹாய் டார்லிங், லைக்கு போட்டிங்களா எல்லாரும்? அண்ணா வந்துச்சா? இன்னைக்கு லீவு தான், காலையில் வேலைக்கு போய் வந்தாச்சு. காளிதாசன் உங்கள் அம்மா கிட்ட கேளு கிஸ்ஸு. அழகா இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் போட்ட பற்றியா அதெல்லாம் படிக்க முடியாது. ஒத்த ரோசா சூப்பர், thank you Sureshkumar. கோமாளி வேஷம் இல்லை குரத்தி. ஏய் பழனி எருமை. கலை உனக்கு ஞாபகம் இருக்கா உங்கள் அம்மா?